இன்றைக்கி முக்கியமான நியூஸே ட்ரம்ப்போட அந்த twenty five percent tariff plus பெனால்ட்டின்ற சொல்கிறது தான். அந்த பெனால்ட்டிக்கு நம்ம அப்புறம் போகலாம். ஃபஸ்ட்டு அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் போகலாம். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப்ன்றது எதனால் விதிச்சிருக்காங்கன்னா, ரெசிப்ரோக்கல் டேரிஃபாக நான் விதிக்கிறேன். இந்தியா வந்து எங்களுக்கு வந்து எப்பயுமே ஒரு நட்பு நாடு தான், இருந்தாலும் இந்தியா வந்து எங்களுக்கு மேலே வந்து கடுமையான ஒரு வரியை வந்து விதிக்கிறாங்க. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் உலகத்திலே மிகப்பெரிய அளவுக்கு அவங்க தான் வந்து வரியை விதிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து எங்களுடைய எதிரி, அதாவது நம்மளுடைய ரஷ்யாவை சொல்கிறாங்க. ரஷ்யா கிட்டேருந்து இவங்க வந்து ஆயுதம் வாங்குறாங்க. அதுக்கப்புறமா இன்னும் மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸ், இன்னும் நிறையா அந்த மாதிரி, அப்புறமா எனர்ஜி ரிலேட்டட், அதான் நம்ம அந்த க்ரூட் ஆயில், கேஸ் இதை பற்றி சொல்ல வர்றாரு. இது மாதிரியெல்லாம் நம்ம வாங்குகிறோம். ஸோ அதனால் வந்து உக்ரைனுக்கு வந்து அங்கேருந்து தான் வந்து ரஷ்யாவுக்கு வந்து மணி வந்து ஜென்ரேட் ஆகுது. அந்த பணத்தை வச்சு தான் உக்ரைன் கூட வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அநேகமாக மக்களெல்லாம் செத்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு ஒரு தோணியில் வந்து அவர் பேசிக்கிட்டே இருக்காரு ட்ரம்ப்பு. ஆனால் யூரோப்பியன் யூனியனும் அவங்ககிட்டேருந்து ரஷ்யா கிட்டேருந்து நேச்சுரல் கேஸும் அதெல்லாம் வந்து வாங்கிட்டே தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க தான் வந்து largest importer of natural gas from Russia அப்படின்னு தான் எல்லாருமே தெரியும். ஆனால் அவங்க எல்லாம் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, உக்ரைன் உக்ரைனுக்காக இயூ யூரோப்பியன் யூனியனும் பிரிட்டனும் வந்து ஆயுதத்தை கொடுக்குறாங்களாம். அதனால் வந்து அவங்களாம் வந்து அதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது, நீனும் வந்து உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ணு, ஆயுதம் கூட அது மாதிரிலாம் பண்ணு, நாங்கள் எதுவும் பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அம்மா வந்து ரஷ்யா பேஸ்டு இருக்கிற அந்த எனர்ஜி ரிலேட்டட், அதான் வந்து இந்த ரிஃபைனரிஸ் அவங்களுக்கெல்லாம் வந்து சாங்ஷன் பண்ணுறது. இப்போ ரீசெண்டாக கூட யூரோப்பியன் யூனியன் வந்து நயரா எனர்ஜிஸை வந்து சாங்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஏன்னு கேட்டால் நயரா வந்து you Russia வந்து பேக் பண்ண ஒரு கம்பெனியாக, அதனால் சேங்ஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து அதான் நம்ம வாத்தி ஜெய்சங்கர் சொல்லுவார் அப்பப்பா, யூரோப்பியன் யூனியன் வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு எதனா ஒன்று நடந்தால் மட்டும் அது உலகத்துடைய ப்ராப்ளம், ஆனால் உலகத்துடைய ப்ராப்ளம் வந்து it's not my ப்ராப்ளம்னு சொல்லிட்டு யூரோப்பியன் யூனியன் வந்து அந்த மைண்ட் செட்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் சொல்லியிருப்பார். அது வந்து பயங்கரமான வைரல், அது பயங்கரமான ஒரு சீன் ஆயிடுச்சு அந்த டைமில். பட் அவர் சொன்னது கரெக்டு தான். ஃபஸ்ட்டு யூரோப்பியன் யூனியன் வந்து அந்த இதுலேருந்து வெளியே வரணும். யூரோப்பியன் யூனியனும் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், யூஎஸ் இவங்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு அதுலேருந்து வெளியே வரணும். சரி, ஓகே, அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப்க்கு திரும்ப வரேன். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் வந்து ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணதுனால இதனால் நம்மளுக்கு இந்தியாவுக்கு எதனா மேஜராக அஃபெக்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா உண்மையாக சொல்லணும்னா இருக்குது. முக்கியமாக ஒரு சில செக்டர்ஸ் எல்லாம் வந்து இதனால் பயங்கரமாக அடி வாங்கும் தான். யூஎஸ் வந்து வளர்ந்த நாடு, நம்ம வந்து டெவலப்பிங் கண்ட்ரி. ஸோ இது வந்து இந்த ரேஷியோவே வந்து இப்போ சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நீ எவ்வளோ விதிக்கிறோ நான் அவ்வளோ விதிப்பேன், நீ எவ்வளோனா நான் அவ்வளோ அப்படின்ற அந்த அந்த ஃபஸ்ட்டு அந்த மைண்ட் செட்லேருந்து வெளியே வரணும் அவங்கெல்லாம். இப்போ இந்த ட்ரம்ப் இருக்கிற அவர் வந்து உச்சக்கட்டம் அதில் இருக்கிறவர். ஏன் இதுக்கு முன்னாடி எத்தனையோ பிரதமர் இருந்தாங்க, அதிபர்கள் இருந்தாங்க, அவங்களாம் வந்து இதெல்லாம் பற்றி யோசிக்கலையா, இதை பற்றி சிந்திக்கலையா, இதை பற்றியெல்லாம் அவங்களாம் எதுவும் கேட்கலையா? ஏன் அதெல்லாம் இது பண்ணாமல் இருந்தாங்கன்னா, இவங்க வந்து வளர்கிற கண்ட்ரி, அவங்களுக்கு வந்து வர அந்த வருமானமே வந்து இந்த டேரிஃபெல்லாம் வச்சாங்கன்னா தான் அவங்களுக்கு அந்த வருமானம் வரும். இப்போ வந்து வளர்ந்த கண்ட்ரி வந்து அவங்க உள்ளே வரும்போது இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட டேக்ஸ் விதிப்பாங்க, டேரிஃப் போடுவாங்க. அதுலேருந்து வர வருமானத்தை வச்சு தான் அந்த டெவலப்பிங் கண்ட்ரி இன்னும் டெவலப் ஆகுன்றது தான் உலக நியதி. ஆனால் இவங்க அதெல்லாம் மறந்துட்டு அதெல்லாம் காற்றுல பறக்க விட்டுட்டு நீ எவ்வளோ விதிக்கிறியோ நான் அவ்வளோ, ரெசிப்ரோக்கலுக்கு ரெசிப்ரோக்கல், ரெசிப்ரோக்கல் ரெசிப்ரோக்கல் அப்படின்ற மாதிரி. இப்போ நம்ம மேலே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃபாக, அது இல்லாமல் பெனால்ட்டி வேறையாம் ரஷ்யா கிட்ட தான் நம்ம மிலிட்ரியும் எனர்ஜி ரிலேட்டட் அந்த இதெல்லாம் இறக்குமதி பண்ணுறதுனால. அது என்ன டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப், அதனால என்ன பெருசாக வந்து மேஜராக என்ன அஃபெக்ட் இருக்கா அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கன்சியூமர் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் சேர்த்தோம்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாவா ஆயிடும். இப்போ அந்த ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா இல்லாமல் இதனால வந்து பெனால்ட்டி வேறு கொடுக்குறாங்க. ஸோ பெனால்ட்டி வந்து ஒரு பத்து பர்சன்ட் அது மாதிரி கொடுக்குறாங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் டென்னு சொல்லி தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆயிடுச்சு. இப்போ முன்னாடி வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருந்த ஒரு பொருளை இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கணும்னா கன்சியூமர் வந்து யோசிப்பான், என்ன இவ்வளோ ஏறிச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்குறதுக்கு யோசிப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ அந்த கன்சியூமர்ஸுக்கு வந்து அந்த பொருளை விற்கிற அந்த ஏஜென்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இந்தியா கிட்ட வாங்கினா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து பே பண்ணணும், அதுக்கு பதிலாக நம்ம வந்து வேறு மார்க்கெட்டை நம்ம சூஸ் பண்ணலாம், எதுக்கு நம்ம இந்தியா மார்க்கெட்டை சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வேறு சில மார்க்கெட்டை நோக்கி அந்த ஏஜென்ட்ஸ் எல்லாம் மூவ் ஆகுவாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ வியட்நாமுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டேரிஃபு, அதுக்கப்புறமா இந்தோனேஷியாவுக்கு வந்து நைன்டீன் பர்சன்ட் டேரிஃப்னு சொல்லிட்டு மற்ற கண்ட்ரீஸ்க்கெல்லாம் இன்னும் டேரிஃப் வந்து ஒரு சிலது கம்மியாக இருக்குது. ஸோ இதனால் வந்து இந்தியாவுடைய மார்க்கெட்ஸ் வந்து இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட்ஸ் வந்து கண்டிப்பாக டிராஸ்டிக்காக வந்து அஃபெக்ட் ஆகும் தான் இந்த டேரிஃப் கன்சர்னால். இது வந்து டிராஸ்ட் ஏதாவது வேறு எதனா நம்மளுக்கு சே நம்மளுக்கு எதனா மாற்றத்தை கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா ஆமாம். இப்போ ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு இருபது பர்சன்டோடைய நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டில் வந்து யூஎஸ் இருந்தாங்கன்னா இப்போ அந்த இருபது பர்சன்ட் வந்து அப்படியே கட் ஆயிரும். ஸோ நம்ம இந்த இருபது பர்சன்ட் நம்ம வேறு யாருக்கிட்ட விற்க முடியும்? ஏற்கனவே எல்லாமே வந்து அங்கங்கே வாங்கிட்டு இருந்தாங்க. சரி, இப்போது எந்தெந்த செக்டார்ஸ் எல்லாம் இதனால் அஃபெக்ட் ஆக போகுது, எந்தெந்த செக்டார்ஸ் எல்லாம் இந்த டேரிஃப்னால பெருசாக அடி வாங்க போகுதுன்றதை கொஞ்சம் டீ டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்டைல்ஸ். நம்மளுடைய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு சதவீதம் வந்து யூஎஸ் மார்க்கெட்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இப்போ நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்னா எத்தனையோ கண்ட்ரிஸ் இருக்குது, நூற்றி தொண்ணூறு கன் கண்ட்ரிஸ் இருக்குது. அதில் நம்ம எத்தனையோ கண்ட்ரிஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோன்னா அதில் யூஎஸ்க்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டில் டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் ஆஃப் டெக்ஸ்டைல்ஸை கொடுக்குறோம். ஸோ நம்ம வந்து நம்மளுடைய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்து largely depend on American markets. So இப்போ இந்த நியூவாக வந்திருக்க டேரிஃப்னால இது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு அஃபெக்ட் தான். நம்ம முன்னே சொன்ன மாதிரி பங்களாதேஷ்க்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டாக இருந்தாலும் இன்னும் அந்த அடிஷ்னல் அந்த பெனால்ட்டி எவ்வளோன்றது நம்மளுக்கு தெரியல. அது மாதிரி வியட்நாம் வந்து நம்மளோட அட்வான்ஸ்டாக இருக்காங்க, ஏன்னா அவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் தான். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து வியட்நாம் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து கண்டிப்பாக இந்தியன் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அடி தான். அடுத்து வேறு எதில் நம்ம வந்து பெருசாக அஃபெக்ட் ஆகிற ஒரு செக்டர்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் செக்டர். ஆட்டோமொபைலோடைய காம்போனன்ட்ஸை வந்து நம்ம லார்ஜ்லி வந்து யூஎஸ்க்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட two point two billion U S dollars அந்த அளவுக்கான ஒரு எக்ஸ்போர்ட்டை வந்து நம்ம யூஎஸ்க்கு பண்ணுறோம். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டில் வந்து டுவெண்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ் வந்து பேஸ் பண்ணி தான் இருக்குது. இதில் வந்து யூஎஸில் இருக்க முக்கியமான கம்பெனிஸ் டெஸ்லா, ஃபோர்டு, அவங்களுக்கே நம்ம வந்து இங்கேருந்து தான் நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஸோ இந்த செக்டாரும் வந்து கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும். ஏன்னா இது வந்து இருபத்தொம்போது சதவீதம் ஆஃப் நம்ம டோட்டல் எக்ஸ்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது. Two point two billion U S dollars வந்து இதுலேருந்து நம்ம இன்கம் ஜென்ரேட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதில்னால அதுக்கெல்லாம் இப்போ வந்து ஒரு கேள்விக்குறி இருக்குது, அதோடைய இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு ஃபார்மா செக்டருக்கு போகலாம். ஃபார்மா செக்டரை பற்றி கிளியரான அப்டேட் கிடையாது. ஏன்னா ஒரு சிலர் இருக்குன்றாங்க, ஒரு சிலர் இல்லைன்றாங்க. ஏன் அந்த கன்ஃபியூஷன்னா, ஃபஸ்ட்டு ஏப்ரல் மந்த் அவர் சொல்லும்போது என்ன சொன்னார்னா, ஃபார்மா செக்டருக்கு வந்து டேரிஃப் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் இப்போ கரெக்டாக ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, ஃபார்மாவுக்கு வந்து நான் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் போடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. என்னது டூ ஹண்ட்ரட் பர்சன்டான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆனோம். பட் இருந்தாலும் அது வந்து மார்க்கெட்டில் வந்து டிராஸ்டிக்காக பெரிய சேஞ்சு கிடையாது. ஏன்னா வந்து நீ ஃபஸ்ட்டு அறிவி அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து ட்ரம்ப்போடைய வார்த்தைகளுக்கு அப்போ யாரும் அந்தளவுக்கு, ஏன்னா அவர் அப்பப்போ ஒன்று சொல்லினே இருக்கிறான்னு சொல்லிட்டு யாரும் பெருசாக கண்டுக்கல. பட் இப்போ வந்து அது ஃபார்மா செக்டருக்கு அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் இருக்கா இல்லைன்றது நம்மளுக்கு கிறிஸ்டல் கிளியராக தெரியல. ஒருவேளை இருந்துச்சுன்னா அதனால் அஃபெக்ட் ஆகிறது இந்தியா மட்டும் இல்லை, யூஎஸும் தான். ஏன்றது நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்தியா வந்து எந்த வகையில் அஃபெக்ட் ஆகுன்றது நம்ம பார்க்கலாம். இந்தியா வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதில்ல கிட்டத்தட்ட தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் நம்மளுடைய ஃபார்மா எக்ஸ்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ் தான் இருக்காங்க. யூஎஸ் வந்து மிக மிக முக்கியமான ஒரு பிளேயர் நம்மளுடைய ஃபார்மா செக்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறதில்ல. ஏன்னா அவங்க தான் வந்து நம்மகிட்டேருந்து அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட சன்ஃபார்மா, சிப்லா, டாக்டர் ரெட்டி இந்த மாதிரியெல்லாம் வந்து கிட்டத்தட்ட largely based on U S market தான். கிட்டத்தட்ட ஒரு சிலருக்கெல்லாம் வந்து ஃபிஃப்டி டூ பர்சன்ட் வந்து ரெவன்யூ பார்த்தீங்கன்னா யூஎஸ்லேருந்து தான் வந்துக்கிட்டு இருக்குது எக்ஸ் ஃபார்மா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த கண்ட்ரிஸ் எல்லாமே வந்து மேஜர் அஃபெக்ட் ஆகும் ஒரு வேளை வந்து ஃபார்மா செக்டாருக்கு டேரிஃப் வந்து அப்ளிகபிள் ஆனால். இதனால் வந்து யூஎஸ் எப்படியோ பாதிக்குன்னு சொன்னேன். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா யூஎஸ் பாதிப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா யூஎஸ் வந்து நம்மளே தான் டிபெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஃபார்மா வந்து அவங்களுக்கு வந்து ஜெனரிக் மெடிசன் இது மாதிரியெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். அதெல்லாம் வந்து அவர் இல்லைன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு மாதிரி இதாகிடுவாங்க. So largely depend on Indian market. So அதனால் அதில் இருக்காதுன்னு நம்புகிறேன். பார்ப்போம் நம்ம என்ன என்ன ட்ரம்ப் தலைவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த ஜெம்ஸு, ஜுவல்லர்ஸ் இதை பற்றி இந்த செக்டாரும் வந்து கண்டிப்பாக மிக கடுமையாக ஒரு பாதிப்புக்குள்ளாகும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இதில் வந்து மேஜராக நம்மளுடைய பிளேயர்ஸ் டைட்டான், பிசி ஜுவல்லர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே இதனால் அஃபெக்ட் ஆவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அஃபெக்ட் ஆவாங்க. யூஎஸ் வந்து major importer of gems and jewellers வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவே தான். கிட்டத்தட்ட பதினாலு பில்லியன் யூஎஸ் டாலர் அளவுக்கு அவங்க வந்து நம்மக்கிட்டேருந்து இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம அவ்வளோ ஃபோர்டீன் பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் அளவுக்கு நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப்ன்றது கண்டிப்பாக இது வந்து டிராஸ்டிக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு அடி தான் நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டுக்கு. இதனால் வந்து நம்மளுடைய எக்ஸ்போர்ட்ஸ் வந்து குறை கண்டிப்பாக வந்து நம்மளுடைய எக்ஸ்போர்ட்ஸ் வந்து இதனால் கண்டிப்பாக குறையுன்றதில் மாற்றுக்கிறது கிடையாது. இது வந்து மிகப்பெரிய ஒரு அடி தான் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லர்ஸ் செக்டாருக்கு.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஐடி ஐடி வந்து ரெவன்யூ பேஸில் பார்த்தீங்கன்னா யூஎஸ் வந்து லார்ஜில் இது பண்ணிகிட்டு இருக்கணும் அங்கேருந்து தான் சொல்லிட்டு. பட் இருந்தாலும் வந்து அது சர்வீஸ் செக்டர்ன்றனால அது வந்து டேரெக்டாக டேரிஃப்னால அஃபெக்ட் ஆகுது. பட் ஆனால் இன்டெரக்டாக அது கண்டிப்பாக அஃபெக்ட் இருக்கும் இருக்கும் தான் நம்புகிறோம். ஐடி செக்டார். அதுக்கப்புறமா வந்து மொபைல் மொபைலில் வந்து இப்போ கிட்டத்தட்ட அவங்க வந்து சைனாவை விட இந்தியாவை தான் அதிகமாக டிபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் ஒரு சேஞ்ச் இருக்கும். அப்புறமா வந்து ஆப்பிள் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்றது தெரியல. ஏன்னா ஆப்பிளோடைய இப்போ நம்மளுடைய அவங்களுடைய பெரிய பெரிய ஆப்பிளுடைய பிளான்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே இருக்குது, இந்தியாவில் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ இவங்க வந்து எப்படி வந்து அது இங்கேருந்து அதை ப்ரொடியூஸ் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணி எப்படி அங்கே யூஎஸ் கொண்டு போகிற போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி ட்ரம்ப் வந்து டேரெக்டாகவே வந்து அவர்கிட்ட சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கிற உங்களுடைய பிளான்ட்டை கட் பண்ணிட்டு யூஎஸில் தொடங்குங்கன்ட்டு. பட் ஆனால் அவர் முடியாது, நான் இந்தியாவில் தான் இது பண்ணுவேன்னு சொல்லிட்டாரு. பட் ஆனால் இப்போ டேரிஃப் ட்ரம்ப் அறிவிச்சிருக்கனால என்ன நடக்க போகுதுன்றது தெரியல. ஸோ இந்த மாதிரி இதிலெல்லாம் வந்து ஒரு அடி இருக்கலாம் அப்படின்ற. ஸோ நம்ம ஃபஸ்ட்டே சொன்னது மாதிரி அந்த twenty five percent tariff plus penalty போட்டாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து இந்தியாவுக்கு ஒரு அடியாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு சில அடி இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம அடுத்தடுத்து என்ன பண்ண சொல்லிட்டு நம்ம மூவ் ஆகிட்டு தான் இருப்போம். India is a fastest developing country in the world. So நம்ம வந்து இந்த இந்த இதெல்லாமே நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுவோம், நம்ம இது பண்ணலாம். ஸோ let's move ahead, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இந்தியா எப்படியாப்பட்ட சூழ்நிலையும் மீண்டு வரும்ன்ற நம்புவோம். ஜெய்ஹிந்த்.